நம்ம cricananda's YouTube சேனலில் ரேப்பிட் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் ஒரு டிஸ்க்ளைமரோடவே ஆரம்பிக்கிறேன். எனக்கு வந்து இந்த ரீவைண்ட் பண்ணி இந்த வருஷம் என்ன நடந்ததுங்கிற விஷயத்த இந்த தடவை எனக்கு அதை பண்ணுறது எனக்கு பெருசாக உடன்பாடு கிடையாது. எனக்கு விருப்பம் இல்லை. நானே இப்போ இந்த வீடியோ பண்ணிகிட்டு இருக்கிறேன்னா எனக்கு டெஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணேன். ஸோ அதனால் அதை பண்ணுவோம். மற்றதெல்லாம் வந்து எனக்கு தெரில, எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா எனக்கு இப்போது நடந்துக்கிட்டு இருக்க நிறைய விஷயத்த இப்போ நான் உங்களுக்கு கொடுக்கணும். விஜய் ஹசாரே வேறு நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு பற்றி ஒரு வீடியோவும் இருக்குது. உமன்ஸ் கிரிக்கெட் பற்றி பேசுவோம், அதுவும் கொஞ்சம் இருக்குது, வரும் பண்ணுவோம். பட் மற்றபடி மென்ஸ் T20 பற்றி, மென்ஸ் ODI பற்றி எனக்கு அதெல்லாமே பெருசாக ஒரு உடன்பாடு கிடையாது. ஓகேங்களா? 2024ஓட பெஸ்ட் 11 தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள், இந்த 11 அப்படிங்கிறது வந்து நம்பர்ஸ், அது வந்து செகண்டரி, பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது தான் வந்து நான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன் ஒன்று. அப்புறம் இது என்னோடய டீமு, ஓகேங்களா? இதுதான் பெஸ்ட் டீம் கிடையாது, இது என்னோடய டீமு. நான் எனக்கு மனசு பிடிச்சிக்க டீமை நான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச டீமை அதை நீங்கள் எடுத்து பிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த cricananda's rapid 2024 special cricananda's ஷோவில் பெஸ்ட் டெஸ்ட் 11 2024 பார்க்க வந்திருக்கிறீங்க. 2024 தான் வந்து எனக்கு தெரிஞ்சு டெஸ்ட் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியிலேயே ஒரு நல்ல ஒரு வருஷமாக, ஒரு பொற்காலமாக பார்க்குறேன். இந்த மாடர்ன் டே கிரிக்கெட்லேயே ஒரு பொற்காலமாக பார்க்குறேன். ஏன்னா ஹோம் அட்வான்டேஜ் அப்படிங்கிறது ஒன்று இல்லாமல் விசிட்டர் டீமும் வந்து நிறைய வின்களை ருசிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒன்று. சீரீஸ் வின் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தானில் ஒரு விக்டரி இல்லை, சீரீஸே ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்தியாவுக்கு வந்து நியூசிலாந்து ஒரு சீரீஸே பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கிறாங்க. வெஸ்ட் இண்டீஸ்க்கு போயிட்டு பங்களாதேஷ் சீரீஸை லெவல் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டு சீரீஸ் லெவல் பண்ணியிருக்காங்க. இங்கிலாந்து எப்பயுமே நியூசிலாந்து ஜெயிப்பாங்க. பட் இந்த தடவையும் டெஸ்ட்டில் போயிட்டு ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாமே இப்படி நடந்திருக்குது. இந்த வருஷத்தில் என்ன சொல்கிறது, அது ஒரு மாதிரி நல்ல விஷயமா பார்க்குறேன். இப்போ என்னோட லெவன்ஸ்குள்ளே போகிறேன். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸி தான் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். உங்கள் லெவன்லையும் என் லெவன்லேயும் ஒரு 7-8 பேர், 9 பேர், 10 பேர் வரைக்கும் அது ஒரு மாதிரி சிங்க் ஆவாங்க. நம்மளுக்குலாம் அந்தளவுக்கு ஒரு மாதிரி சிங்க் லெவல் இருக்கும். ஸோ நான் ஜெய்ஸ்வால் பிக் பண்ணுறேன். ஜெய்ஸ்வால் பிக் பண்ணாமல் இருக்க முடியாது. ஜெய்ஸ்வால் கூட நான் பென்டகட்டை வந்து ஓப்பனராக எடுக்க போகிறேன். ரெண்டு லெஃப்டாக நீங்கள் யோசிக்கலாம். பட் இருந்தாலும் எனக்கு பென்டகெட் அண்ட் ஜெய்ஸ்வால், பென்டகெட் ராஜ்கோட்டில் 100, அது வெஸ்ட் இண்டீஸுக்கு அகேன்ஸ்டாக ஒரு 70-70 அடிச்சிருப்பார். அப்புறம் முல்தால் 100 ஒன்று இருக்குது, வெல்லிங்டனில் ஒரு 90 ஒன்று. ஸோ ஏன்னா பென்டகெட் ஒதுக்கி வைக்கவே முடியாது. ப்ளஸ் எனக்கு வேறு ஓப்பனர்ஸும் என் கண்ணுக்கு எனக்கு தெரில, ஆஸ்திரேலியாலையும் இல்லை, இந்தியாலையும் இல்லை. ஜெய்ஸ்வால் வந்து இந்த வருஷத்தில் இங்கிலாந்துக்கிட்ட 100, நியூசிலாந்துக்கிட்ட 100, ஆஸ்திரேலியா 100, ஹோம்லேயும் நல்லா விளையாண்டுருப்பார், அவேல நல்லா விளையாண்டுருப்பார். Back to back double hundreds ஒரு 54, 55 அப்படிங்கிற ஒரு ஆவரேஜோட மெயின்டைன் பண்ணியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது ஸோ டபுள் ஹண்ட்ரட் வேறு யாரும் இந்த வருஷம் அடிக்கலை. இப்போ ஜெய்ஸ்வால் இல்லாமல் என் டீமில் இருந்தால் நல்லா இருக்காது. ஜெய்ஸ்வால், பென்டகட் இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னா நம்பர் 3ல் 4 இதெல்லாம் வரும்பொழுது உங்களுக்கு அந்த கேன் வில்லியம்சன், விராட் கோலி இவங்கெல்லாம் அந்த இடத்துல ஆஜராகி நிற்பாங்க. வில்லியம்சன் எடுக்கலாம், ஏன்னா அவர் ஸ்ரீலங்கா அகேன்ஸ்டாக நல்லா விளையாண்டாரு, இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாகவும் சரி விளையாண்டார். ஆனால் இந்தியாங்கிற ஒரு பெரிய ஒரு சீரீஸை அவேல வந்து அவர் மிஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கும்போது அந்த இடத்துல எனக்கு ஜோ ரூட் வந்து ஒரு 600ஓட முல்தானில் வந்து ஒரு 250 ப்ளஸ் 260 கிட்டத்தட்ட வந்து அடித்தார். அவர் ஆவரேஜ் ஒரு 55 வேறு இருக்குது. லாஸ்ட்டில் ஸ்ரீலங்கா அகேன்ஸ்டாக ட்வின் 100 அடிக்கும் பொழுது ஸோ அவரால் எப்படி எடுக்காமல் இருக்க முடியும்? ப்ளஸ் எனக்கு ஒரு பார்ட் டைம் ஸ்பின்னராகவும் இருப்பாருங்கிறதுனால ஒரு ஹேண்டி ஒரு test cricketer Joe Root 1 down பொசிஷனில், கேன் வில்லியம்சனுக்கு இங்கே இடமும் இல்லை. நம்பர் 4th position வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரும் ரச்சின் ரவீந்திரா பிக் பண்ணியிருப்பாங்க. பட் நான் தெம்பா பவுமாவுக்கு போகலாம் அப்படிங்கிறத யோசிப்பேன். பட் தெம்பா பவுமாவுக்கு போகும்போது ஃபஸ்ட்டு பிக் 3 இந்தியா கூடயும் அவர் ஆடலைன்னு நினைக்கிறேன். பங்களாதேஷுக்கு அகேன்ஸ்டாக அவர் ஆடலை, அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ. வெஸ்ட் இண்டீஸ் கூட ஆடினார். பட் ஸ்ரீலங்கா கூடயும் சரி பாகிஸ்தான் கூடயும் அவர் வேறு கிளன்ஸ் பிளேயர் அப்படிங்கிறத காமிச்சார். பட் நீங்கள் அங்கே ரச்சின் ரவீந்திரா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓவர்சீஸில் ஒரு 100 அடிச்சிருக்கிறாரு. ஸ்ரீலங்கா அகேன்ஸ்டாக சேஸ் பண்ணும்போது நல்லாவும் பண்ணியிருக்கிறாரு. அது போக ஊரில் வந்து 200 அடிச்சிருக்கிறாரு. ஸோ இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நம்பர்ஸ் நிறைய பேசுங்கிறதுனால நான் ஒரு யங்ஸ்டர்ஸ்கிட்ட போகிறேன், எனக்கு ஒரு லெஃப்ட் ஹேண்டர் தேவை, நான் இப்போ ரச்சின் ரவீந்திரா கிட்ட போகிறேன். தெம்பா பவுமா வந்தால் எனக்கு ஒரு கேப்டன் கிடைச்ச மாதிரி இருக்கும், ரெஸ்பான்சிபிள் பிளேயரும் கூட. பட் தெம்பா பவுமா என்னால் பிக் பண்ண முடியல. சாரி தெம்பா பவுமா, எனக்கு உங்களோட ஃபார்வர்ட் ஷாலில் ஃபீல்டிங் ப்ளஸ் உங்களோட மிடில் ஆர்டர் பேட்டிங்கிறது ரொம்ப பிடிக்கும், பிக் பண்ண முடியல. அஃப்கோர்ஸ் நம்பர் 5 நம்பர் 6ல் வந்து உங்களுக்கு தெரியும், நம்பர் 5ல் நான் எடுக்க போகிறது வந்து ஹாரி புருக் தான். இவரை தவிர வேறு யார் எடுக்க முடியும்? ஆமாம், முல்தானில் 300 அடித்தார், இல்லை 100 அடித்தார். வெஸ்ட் இண்டீஸுக்கு அகேன்ஸ்டாக 109, பேஸ் இன் ரிசர்வ் வெல்லிங்டன்லேயும் சரி கிரைஸ்ட் சர்ச்லேயும் சரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரியஸ் டிஃபெண்டிங் இன்னிங்ஸு 3 விக்கெட் 4 விக்கெட் போயிருக்கும். அப்போ ஹாரி புரூக் வந்து பார்த்தீங்கன்னா அவர் 100 அடிப்பார், மேட்சை மாற்றுவார். ஒரு பிளேயர் ஆஃப் the சீரீஸாக நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக வாங்கும் பொழுது 171, 125, 155ங்கும் பொழுது எப்படி ஹாரி புரூக்கை வெளியில் விட முடியும்? பட் லபுஷன், ஸ்மித்து நீங்களாம் கொஞ்சம் ஓரமாக இருக்கலாம். நம்பர் 5ல் டிராவிஸ் ஹெட் நீங்கள் உள்ள புகுத்துறது எனக்கு புரியுது. பட் கமிந்து மெண்டிஸ் தான். கமிந்து மெண்டிஸ் வந்து ஸ்ரீலங்காவில் ஒரு மேன்செஸ்டரில் ஒரு 100 ஓவரில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணமாகவும் இருந்தார். ஹோம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக ரெண்டு தடவை 100 அடிச்சிருக்கிறாரு. இவர் பிஸ்தா, ஓகேங்களா. மான்செஸ்டர் 100 ஓவரில் ஜெயிக்கிறது ஒரு காரணம் அப்படிங்கும்போது கம்யூனிட்டி மெண்டிஸ் எப்படி எடுக்காமல் இருக்க முடியும்? எனக்கு ஒரு அந்த இடத்துல ஒரு ஆல்ரவுண்டர் வேணும்னாலும் நான் அதை பற்றி பின்னாடி டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்பர் 7ல் வந்து விக்கெட் கீப்பர் இருக்கிற பொசிஷன் இப்போ ரிஸ்வான், லிட்டன் தாஸ், கெயில் வேர்னி. கெயில் வேர்னி எடுத்துக்கிட்டிங்கன்னா 114 ஒன்று பங்களாதேஷில், 101 ஸ்ரீலங்காவுக்கு அகேன்ஸ்டாக ஹோமில், வெஸ்ட் இண்டீஸுக்கு அகேன்ஸ்டாக 39 அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் சிம்பிளுங்க, பங்களாதேஷ் 100 அடிக்கும் போது லிஸ்ட்டில் வர வேண்டியவர் தான். அப்புறம் நம்பர் 8 அண்ட் நம்பர் 9, நம்பர் 10, 11 இது வந்து பவுலருக்குலான ஒரு கோட்டா. டீமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டரு, இது எப்படி நீங்கள் ஃபாஸ்ட் பவுலர்லாம் பிக் பண்ண போகிறீங்கிற குழப்பங்கள் இருக்கலாம். ரொம்ப சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடலாம், ஓகேங்களா. பும்ரா இல்லாத ஒரு பவுலிங் அட்டாக் இல்லை, பும்ரா இல்லாத ஒரு டெஸ்ட் டீம் கிடையாது. Jasprit Bumrah number 1 test bowler. நம்பர்ஸ்லாம் எனக்கு தெரியாது, நான் மறந்துட்டேன்னு கூட வச்சுக்கோங்களேன். இப்போ வரைக்கும் சீரீஸ் அலைவாக இருக்குதுன்னா அதுக்கு காரணம் ஜஸ்பிரித் பும்ரா மட்டும்தான். ஜஸ்பிரித் பும்ரா இல்லாமல் என்னால் இந்த டீமை எடுக்கவும் முடியாது. நான் பெரிய விளக்கமும் நான் கொடுக்கவும் தேவையில்லை. இந்த வருஷம் cricketer of the year award வாங்குற அளவுக்கு பும்ராவோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னா ஒரு ஃபார்மேட் மட்டும் கிடையாது, 3 ஃபார்மேட்லேயும். பட் இந்த வருஷம் ஓடிஐ மேட்சஸ் அவர் ஆடலை. ஆமாம், 3 ஓடிஐ மேட்ச் தான் இந்தியா ஆடினாங்க, அதில் அவர் ஆடலை. ஸ்ரீலங்காவில் அவர் ஆடலை. பட் நடந்து முடிஞ்ச T20 world கப்லேயும் சரி, இப்போ நடந்துக்கிட்டு இருக்க ஒரு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் நியூசிலாந்து சீரீஸில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக தடுமாறுற மாதிரி இருக்கும். பட் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா, ஜஸ்பிரித் பும்ரா தான். பும்ரா இல்லாத டீம் கிடையாது பும்ரா. அப்புறம் இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து ஒரு பக்கம் மேட் ஹேண்ட்ரி வரும், அதுக்கப்புறம் கஸ் அட்கின்சன் வரலாம், கேஜி ரபடா வரலாம், மார்க்கோ என்சன் வரலாம். ஸ்ரீலங்காலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அசிதா ஃபெர்னாண்டா வரலாம், லஹிரு குமரா உங்களுக்கு வரலாம். பேட் கமின்ஸ் நான் எடுக்க மாட்டேன், ஏன்னா நம்பர்ஸ் அந்த அளவுக்கு இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்கும். ஜோஷ் ஹேசல்வுட் ஆல்மோஸ்ட் அப்படி தான். பட் நான் வந்து இதில் கேஜி ரபடாவை நான் கண்ணை மூடிட்டு இருப்பேன். ஒரே காரணம் தான், கேஜி எதுக்காக எடுத்தேன், பங்களாதேஷில் அவர் 100 அடிச்சிருக்காரு. நான் கேஜி ரபடாவை ஏன் எடுக்க போகிறேன், பங்களாதேஷில் அவர் பவுலிங் ஃபிகர்ஸ் ஒரு 5 4 எடுத்துக்கிறேன். ஸோ அப்படிங்கும்போது நான் கேஜி ரபடா 2 5 4 எடுத்துருக்கிறாருல, 2 5 4 எடுத்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ நான் பங்களாதேஷில் இப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ஒரு எஸ்சினா கண்ட்ரி பிளேயராக எப்படி எடுக்காமல் இருக்க முடியும்? நான் கேஜி ரபடாவை பிக் பண்ணுறேன். வேறு காரணம் என்னால் சொல்ல முடியாது, நான் கேஜி ரபடாவை இதனால தான் பிக் பண்ணுறேன். அப்புறம் மேட் ஹேண்ட்ரியா கஸ் அட்கின்சனான்னு கேட்கும்போது கஸ் அட்கின்சன் உள்ளே வரும்போது லார்ட்ஸில் 7 4, ஆண்டர்சன் போகிற மேட்ச்சில், ஆண்டர்சன் போகிற சீரீஸில் ஒரு player of the series award. So 7 4. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா கூட லார்ட்ஸில் 5 4 எடுக்கிறாரு, 100 அடிக்கிறாருங்கிறது ஒன்று இருக்கும்போது பாகிஸ்தானுக்கு எகேன்ஸ்டாக அந்த ரோட்டில் 2 டெஸ்ட் மேட்ச் நல்லாவும் பண்ணார். அதுக்கப்புறம் நியூசிலாந்துக்கு எகேன்ஸ்டாக ஹேட்ரிக் விக்கெட் டெஸ்ட்டில் எடுத்துருக்காரு. ஸோ ஹேட்ரிக் விக்கெட்டு, லார்ட்ஸில் 7 4, 100, 5 4 இதெல்லாமே சேர்த்து இந்த வருஷத்தில் கஸ் அட்கின்சன் கன்சிஸ்டண்ட்டாக மற்றவங்களும் நிறையா பண்ணியிருக்காருங்கிறதுனால எப்படி பும்ரா இருக்கணுமோ அதே போல் கஸ் அட்கின்சன் இருக்கணும். அப்புறம் இன்னும் ஒரே ஒரு பிளேயர்ஸ் தான் இருக்குது. மார்க்கோ யான்சனுக்கு இடம் இல்லையேன்னு யோசிச்சிங்களா? மார்க்கோ யான்சனை கொண்டு வந்தேன்னா எனக்கு டீமுக்கு ஒரு ஸ்பின்னர் வேணும். ஜடேஜாவை தாண்டி எனக்கு கேஷவ் மகாராஜ் கண்ணுக்கு தெரிவார். ஏன்னா ரொம்ப வருஷமாகவே வந்து செம்ம இம்ப்ரூவான ஒரு ஸ்பின்னர் இந்த 3 ஃபார்மேட் அப்படின்னா அது கேஷவ் மகாராஜ் தான். ஜடேஜா வந்து இங்கிலாந்துக்கு எகென்ஸ்டாகவும் சரி, பங்களாதேஷ்க்கு எகென்ஸ்டா, நியூசிலாந்துக்கு எகென்ஸ்டா, இப்போது ஆஸ்திரேலியாக்கு எகென்ஸ்டா, சரி எல்லா இடத்துலையும் அவரை தடம் பதிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. பேட்லேயோ பால்லையோ அது ஒன்று ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. ப்ளஸ் அவரோட டிஃபென்சிவ் டெக்னிக் பற்றி நான் ரொம்ப நிறைய மெச்சிருக்கிறேன். பட் இருந்தாலும் எனக்கு கேஷவ் மகாராஜ் அந்த இடத்த கொடுக்கலாமோ, புரியுதுங்களா? ஜடேஜா கிட்டே சார் ப்ளீஸ் அந்த பையன் ரொம்ப கொஞ்சம் விளாண்டுருக்கிறாப்புல, கொஞ்சம் கொடுத்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நான் கேஷவ் மகாராஜுக்கு நான் கொடுப்பேன். ஏன்னா கேஷவ் மகாராஜ் வந்து வெஸ்ட் இண்டீஸுக்கு அகேன்ஸ்டாக 4 4 2 தடவை, பங்களாதேஷில் 3 4. ஜடேஜா சப்கான்டினென்ட் பிளேயர், அவருக்கு நிறைய சப்கான்டினென்ட் மேட்சஸ் இருக்கும், ஹோம் மேட்சஸ் இருக்கும். பட் இங்கே கேஷவ் மகாராஜ் ஒரு எஸ்சினா பிளேயர், அவர் எஸ்சினால தான் ஆடணும். பட் அதில் ஒரு 5 4லாம் எடுக்கிறார், நல்லா பண்ணுறா இருக்கும்போது நான் கேஷவ் மகாராஜ் பக்கம் போகிறேன். பட் எனக்கு ஜடேஜா இருந்தால் பேட்டிங் எனக்கு பிரச்சனை கிடையாது. பட் நான் எனக்கு பியூர் ஓகேங்களா, இப்போ எனக்கு பியூர் ஒரு ஸ்பின்னர் இருந்தால் பெட்டர். எனக்கு மேலே பேட்டிங் ஆடுறதுக்கு ஒரு 6-7 பேர் இருக்கிறாங்க, எனக்கு கீழே ஒரு பவுலிங் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இதுதான் என்னோடய team. Jasprit Bumrah, KG Rabada, Gus Atkinson. இதில் வந்து நான் பும்ராவையும் கஸ் அட்கின்சனையும் நான் ஸ்டார்ட் பண்ண வச்சுட்டு மிடில் ஓவர்ஸ் நான் கேஜி ரபாடாவுக்கும் நான் கொடுப்பேன். இதில் ஸ்பெஷல் மென்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸ்பெஷல் மென்ஷன்னா நான் மேட் ஹென்ரியை பிக் பண்ண முடியல. மேட் ஹென்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா அகேன்ஸ்டாக ஒரு 5 7லாம் எடுத்திருக்காரு. இந்தியாவில் ரோஹித் சர்மா சொல்லி சொல்லி எடுத்தார். ஒரு 5 4 1 எடுத்து மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தார்.
நல்லா பண்ணுறாரு. ஒரு பிக் த்ரீக்கு அகேன்ஸ்டாக நல்லா பண்ணியிருக்கிறாருங்கும் போது மேட் ஹென்ரி பிக் பண்ண முடியலங்கிறது ஒரு வருத்தம். இது போக தெம்பா பவுமா ஒரு வேளை ஹவேல ஆடி இருந்தாருன்னா தெம்பா பவுமா வந்து நான் பிக் பண்ணியிருக்கலாம். பிக் த்ரீ கூடயும் அவர் ஆடலைங்கிற ஒரு ஃபேக்டர்னால அவரை வெளியில் எடுத்து வைக்கிறேன். மார்க்கோ யான்சன் அவரும் அதே தான். அவர் வந்து T20 world cup முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து அவேல பிரேக் விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோமில் வந்து ஆனார். எல்லா இடத்துலையும் ஒரு 7 4 6 4 5 4 அப்படி எடுக்கும்போது தான் இவர் எப்படி எடுக்காமல் யோசிக்கலாம். பட் வேறு வழி இல்லை, இவரோட நிறைய பேர் கன்சிஸ்டண்ட்டாக ஆடி இருக்கிறாங்க. இல்லை ஒரு Ben Stokes, Steve Smith, Labuschagne, Rohit, Kohli, Kane Williamson இவங்கெல்லாம் இல்லாத ஒரு பெஸ்ட்டு டெஸ்ட் 11. Captain யாருன்னா பும்ரா தான். நான் தெம்பா பவுமாவை கேப்டன்ஸ்க்காக எடுக்கலாம்னு நினச்சேன், ஏன்னா அவரோட அட்டாக்கிங் மைண்ட் செட் பிடிக்கும். பட் இங்கே நான் வந்து ஹாரி ப்ரூக்கையோ இல்லை ரச்சின் ரவீந்திரா மேலேயோ நான் கை வைக்கிறது எனக்கு பெருசாக உடன்பாடு கிடையாது. அதனால தான் நான் இப்போ பவுமாவை எடுக்கல. என்னோட டீமில் வந்து Jaiswal, Ben Duckett, Joe Root, Rachin Ravindra, Harry Brook, Kamindu Mendis வரைக்கும் நம்ம எல்லாம் ஒத்துமையாக தான் இருப்போம். முஸ்தபான்னு தான் இருப்போம். நம்பர் 7ல் வரும்போது தான் நிறைய பேர் ரிஸ்வான் எடுக்கிறது வாய்ப்பு இருக்குது, அஸ்கர் எடுக்கிறது வாய்ப்பு இருக்குது, ஜேமி ஸ்மித் எடுக்கிறது வாய்ப்பு இருக்குது. பட் கெயில் வேர்னையும் யாரும் எடுத்துருக்க மாட்டீங்க. அப்போ நான் கெயில் வேர்னையும் எடுத்திருக்கிறேன். கேஷவ மகாராஜையும் யாரும் எடுத்துருக்க மாட்டீங்க, ஜடேஜா போயிருப்பீங்க. நான் கேஷவ மகாராஜா பிக் பண்ணுறேன். கஸ் அட்கின்சன் வாய்ப்பு இருக்குது, மேக்னாட்டி கஸ் அட்கின்சன் ஒத்துமை வாய்ப்பு இருக்குது, கேஜி ரபடாவுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஜஸ்பிரித் பும்ராவும் எல்லாரும் எடுத்திருப்பீங்க, கேப்டனாக போட்டிருந்துருப்பீங்க. ஸோ இவங்க தான் என்னோட டீமு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டீம் சைட்லேருந்து ஜஸ்பிரித் பும்ரா, ஜெய்ஸ்வால் இவங்க 2 பேர் இருக்கிறாங்க. ஸ்ரீலங்கன் டீம்லேருந்து கமிந்து மெண்டிஸ் இருக்கிறாங்க. இங்கிலாந்து டீம்லேருந்து Ben Duckett, Joe Root, Harry Brook, Gus Atkinson சொல்லிட்டு 4 பேர் இருக்கிறாங்க. நியூசிலாண்ட்லேருந்து ஒருத்தர் மட்டும் இருக்கிறாரு. இங்கிலாந்துலேருந்து பார்த்துக்கோங்க அதிக பேர் இருக்காங்க. அவங்க வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகல அப்படின்னாலும் ஓகேங்களா. சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கெயில் வேர்னியே, கேஷவ மகாராஜ், கேஜி ரபடான்னு ஒரு 3 பேர் இருக்கிறாங்க. ஓகே, நான் வீடியோ நிறைவடையுது. பட் நான் அந்த அடுத்தடுத்த வருஷங்களில் ஸ்டப்ஸு, ரெயின் ரிக்கல்டன், கோன்ஸ்டாஸ், ஜெய்ஸ்வால் தொடர்ந்து கண்டினியூ பண்ணணும், ரச்சின் ரவீந்திரா கண்டினியூ பண்ணணும், ஹாரி ப்ரூக்கும் கண்டினியூ பண்ணணும், கமிந்து மெண்டிஸும் கண்டினியூ பண்ணணும். மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த வருஷம் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இயராக இருக்குது. பட் இந்தியா 5 டெஸ்ட் மேட்ச் ஆடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரேக் விட்டுட்டாங்கன்னா இந்தியன் பிளேயர்ஸ் மேபி நிறைய பேர் இல்லாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பட் பார்ப்போம். ஆனால் அக்டோபர் இந்தியாவோட ஹோம் சீசன் ஆரம்பிக்குது, ஆடுவாங்க. எப்படியும் ஒரு 7-8 டெஸ்ட் மேட்ச் ஆச்சும் ஆடுவாங்க. அதனால் இந்தியன்ஸுக்கு உள்ள பரவாயில்ல இருப்பாங்க. பார்ப்போம். நான் வீடியோ நிறைவடையுது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட பெஸ்ட் டெஸ்ட் லெவனை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்த வீடியோக்குள்ள. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.